அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஃபிஷ் மார்க்கெட் போயிருக்கோம். ஸோ வாங்க என்னன்னு பார்க்கலாம். அண்ட் எல்லா வகை மீனும் இருந்துச்சு. நான் இந்த ரெண்டு கொடுவா தான் பர்டிகுலராக வாங்கினேன். ஸோ கொடுவா மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இறா வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இதை விட பெரிய இறா வாங்கிட்டேன். அண்ட் எல்லா வகை மீனும் இருந்துச்சு. கொஞ்சம் குழம்புக்கு பொடி மீனும் பெரிய கொடுவா ரெண்டையும் தூக்கிட்டேன். ஸோ சூப்பராக இருந்துச்சு. இது வந்து 7 மினிட்ஸில் இருக்கிற பரிச்சேரி மார்க்கெட்டு தான். ஸோ மேக்ஸிமம் அங்கே தான் போவேன். நம்மளுக்கு இந்த காசிமேட்டில் எல்லாம் செட் ஆகாது. ஸோ வந்து நான் இங்கே வாங்கிடுவேன். இங்கே நல்லாயிருக்கும் மீன் ரேட்டு எல்லாமே. அண்ட் ரெண்டு கொடுவாவையும் சர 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 சரசன்னு அந்த அண்ணன் வெட்டினாங்க. ஸோ எல்லாத்தையும் நின்று வீடியோ எடுத்துகிட்டு அந்த ரெண்டு கொடுவாயோட மண்டை மட்டுமே இப்படி 1 கிலோ இருக்குங்க. ஸோ அவ்வளோ பெரிய மீன் தான். ரெண்டும் சேர்ந்து ஒரு 3 கிலோ இருக்கும். அண்ட் யாரெல்லாம் கொடுவா சாப்பிட்ருக்கீங்க அண்ட் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ரெண்டு கொடுவாயிலுமே கொஞ்சம் செனை இருந்துச்சு. ஸோ செனையை எடுத்து ஓரமாக வச்சுட்டு மண்டையை ஓரமாக வச்சுட்டு சர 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 சரன்னு அதோட பாடியை வெட்டினாங்க. அண்ட் பீசஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் மீனுமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு சாப்பிடவும். அண்ட் நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீனை எப்படி வாஷ் பண்ணுறது, க்ளீன் பண்ணதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அண்ட் மீனெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. ஸோ மண்டையெல்லாம் ஒரு கவரும் அதோட பீசஸ்லாம் ஒரு கவர்லேயும் போட்டு கொடுத்தாங்க. அண்ட் பொடி மீனையும் வெட்டி வாங்கியாச்சு. அண்ட் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் க்ளீன் பண்ணி எப்படி குழம்பு வச்சேன் அப்படின்றத மறக்காமல் பார்த்துருங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் பீசஸ் பாருங்கள், பார்க்கவே வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மண்டை வந்து எல்லோரும் முள்ளு முள்ளாக இருக்குமாங்க. அண்ட் பெரிய மீன்னால ரொம்ப சதையாக இருந்துச்சு. அண்ட் குழம்புக்கு போட சூப்பராக இருந்துச்சுங்க, சிக்கன் பீசஸ் மாதிரி. அண்ட் இறா வந்து இந்த இறா தான் வாங்கினேன். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. ட்ராகன் இறாங்க, நல்லா இருந்துச்சு. பெரிய இறா. அண்ட் பெரிய இறா யாரெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வாங்காதவங்க வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. குட்டி இறாவை விட பெரிய இறா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ வாங்கி சமைச்சு பாருங்கள். அண்ட் பாருங்கள், கொடுவா மீன் வெட்டி வச்சுருக்கு. ஸோ எப்படி இருக்கும் பாருங்கள், பீசஸ்லாம் அப்படியே சிக்கன் பீசஸ் மாதிரி இருக்குங்க. எலும்பு மட்டும் இருக்காது, அவ்வளோ சதையோடு இருக்கும். அண்ட் இதை வந்து எப்படி வாஷ் பண்ணுறது, எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். ஸோ பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதை பார்த்தாச்சு. பாருங்கள், மண்டையை மட்டும் போட்டு பீசஸோடு போட்டிங்கன்னா உடஞ்சிரும். ஸோ மண்டையை மட்டும் தனியாக போட்டு கல் உப்பு போட்டு அதை நல்லா பெரட்டி ஒரு 5-6 தடவை மறக்காமல் கழுவிடுங்க. ஸோ அப்போ தான் மீன் வந்து நல்லாயிருக்கும். அண்ட் சின்ன மீனெல்லாம் போட்டு அதையும் ஒரு வாஷ் பண்ணியிருக்கேன். அண்ட் கிழங்கா மீன், ஊடா மீன், காரப்பொடி, கவலைப்பொடி, நகரை, சங்கரான்னு ஒரு 6-7 மீன் போட்டு மொத்தமாக வாங்கிட்டாங்க பொடி மீன் குழம்புக்கு. அண்ட் பாருங்கள், இப்படி எல்லா மீனும் சேர்ந்து போட்டு வச்சிங்கன்னா குழம்பு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள். ஆனால் அது தனியாக கழுவியாச்சு. அண்ட் இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு காட்டுறேன், வாங்க போகலாம். அண்ட் ஃபஸ்ட்டு கொடுவா. ஸோ கொடுவாவை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத காட்டுறேன் பாருங்கள். வெறும் பீசஸ் தான். ஸோ பீசஸாக இருந்தாலுமே அதுலேயும் சின்ன சின்ன சிலாம்பு இருக்கும், குட்டி குட்டி அந்த ஓரத்தில் இருக்கிற முள்ளுங்க இருக்கும், அண்ட் வந்து ரத்தக்கட்டி இருக்கும். ஸோ இதெல்லாம் ஜவ்வு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத காட்டுறேன் வாங்க.
பாருங்கள், பீசஸ்லையும் லைட்டாக பார்த்து பார்த்து நல்லா தேய்ச்சி அந்த சின்ன சின்ன சிலாம்பு, சின்ன சின்ன ஜவ்வெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்து நல்லா பல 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 பலன்னு கழுவிக்காங்க. அண்ட் இதை சும்மா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 6-7 தடவை மறக்காமல் வாஷ் பண்ணிடுங்க. ஸோ க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி வச்சு தான் க்ளீன் பண்ணணும். அந்த ஓரத்தில் இருக்க அந்த சிலாம்பெல்லாம் வெட்டி எடுத்துடணும். அண்ட் குட்டி குட்டி ரத்த கட்டியெல்லாம் இருக்கும். ஸோ அது காட்டுறேன் பாருங்கள். சிலாம்பு இருக்கான்னு கொஞ்சம் தடவி தடவி பார்த்து அதையும் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி போடுங்க. பார்த்தீங்களா, இது மாதிரியான ரத்த கட்டியெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா மீனை கவுச்சியே இல்லாமல் சூப்பராக இருக்கும். அண்ட் கொடுவா மீன் கவுச்சி அடிக்கவே அடிக்காது. அண்ட் இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்காங்க எல்லாத்தையுமே எடுத்து. அண்ட் க்ளீன் பண்ணிவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிடுங்க 5-6 தடவை. ஸோ மறக்காமல் அதை பண்ணுங்கள். அண்ட் பொடி மீன் பாருங்கள், கத்தியெல்லாம் தேவையில்லைங்க. ஸோ இது மாதிரி இன்னொரு மீனோட வாலை எடுத்து அந்த மீனில் இருக்க நடு முள்ளெல்லாம் சுரண்டி எடுத்திங்கன்னா ரத்தக்கட்டிலேருந்து ஜவ்வு கவ்வு எல்லாம் வந்துடும். அண்ட் ஒரு மீனோட வாலை வச்சு செய்யலாம், கத்தி தேவையே கிடையாது. ஸோ ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இது மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணிக்காங்க, நல்லா வந்துடும். ஸோ அந்த மீனே வந்து ஃபீல் பண்ணும், நான் இவ்வளோ குளித்ததே இல்லையே, அந்த கடலில் தான் கிடந்துச்சு இத்தனை நாளாக. ஸோ நான் இவ்வளோ குளித்ததே இல்லையேன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு அதை நல்லா குளிக்க வச்சிடணும். அண்ட் நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இதையும் ஒரு 5-6 தடவை நல்லா கழுவி எடுத்துக்காங்க. ஸோ மீன் பள பளன்னு இருக்குங்க. கம்பல்சரி 6 தடவை கழுவிடுங்க, அப்போ தான் மீன் சூப்பராக இருக்கும். அண்ட் எல்லா மீன் சனையை தனியாக கழுவிட்டேன். அண்ட் எல்லாத்தையும் தனித்தனியாக வாஷ் பண்ணுங்க, அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், மீன் உடையாமல் இருக்கும். ரொம்ப நேரம் தண்ணியில் போடாதீங்க, கடகடன்னு வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அண்ட் இதுக்கு எப்படி மசாலா தடவுறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அண்ட் எப்பயும் போல தாங்க, இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகு சீரகத்தூள். அண்ட் மிளகாத்தூள் வந்து கலராக இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க, இது வந்து வீட்டில் அரைச்சது. ஸோ அதிகமாக கடையில் வாங்கி செய்ய மாட்டோம், வீட்டில் இருக்க மிளகாத்தூள் தான், வெறும் மிளகாத்தூள் தான் இது, கலந்த பொடி கிடையாது. அண்ட் இது மிளகு சீரகத்தூள், இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டிக்காங்க, உப்பு எல்லாம். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய ரெசிபி கொடுத்துருக்கேன் வீடியோவில். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அண்ட் எப்படி ஃபிஷ்ஷு குழம்பு வைக்கணும், எப்படி அதை பொரிக்கிறதுக்கு மசாலா எல்லாமே கொடுத்துருக்கேன். அண்ட் குழம்பு வச்சுட்டேன். இதில் அந்த மண்டையும் அந்த பொடி மீனையும் ஒன்றா போடுறேன். போட்டுட்டு அது ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சு விட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ எல்லா மீனையும் போட்டு குழம்பு வச்சா ஸோ குழம்பு பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த குழம்போட ரெசிபியும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ போய் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சூப்பரான ரெசிபியோடு உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.